بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, திருமணம் தொடர்பான சட்டதிட்டங்கள் என்ற தலைப்பின் கீழால் தொடராக நடைபெற்று வரக்கூடிய வகுப்பிலே நாம் அனைவரும் ஒன்று குழுமி இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இறுதியாக நடைபெற்ற வகுப்பில் மகரோடு சம்பந்தப்பட்ட சில சட்டத்திட்டங்களை நாங்கள் பார்த்தோம். அவற்றை ஞாபகப்படுத்திக் கொண்டு இன்றைய புதிய பாடத்தை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். முதலாவதாக நாங்கள் மகர் விடயமாக பார்த்த விடயம், இந்த மகரை பொறுத்த மட்டிலே அதற்கு கூடிய குறைந்த அளவு கிடையாது என்று நாங்கள் பார்த்தோம். அதற்கு குர்ஆனிலிருந்தும் சுன்னாவிலிருந்தும் ஆதாரத்தையும் கூறினோம். ஒருவர் தான் விரும்பிய அளவை மகராக கொடுக்கலாம், அது குறைந்த அளவாக இருந்தாலும் சரி கூடிய அளவாக இருந்தாலும் சரி என்று நாங்கள் அதன் போது தெளிவுபடுத்தினோம். அதேபோன்று இரண்டாவது விடயமாக இந்த மகரை ஏன் மார்க்கம் கடமையாக்கி இருக்கின்றது என்று நாங்கள் பார்த்தோம். அந்த அடிப்படையிலே இந்த மகரை பொறுத்த மட்டிலே ஒரு ஆண் மகனுக்கு குறிப்பிட்ட அந்த திருமணத்தில் விருப்பம் இருக்கின்றது, அதே நேரத்தில் அந்த திருமணத்தை செய்து கொள்வதற்கு ஆர்வம் இருக்கிறது என்ற அந்த உண்மை நிலையை வெளிப்படுத்தும் முகமாக இந்த மகர் கொடுக்கப்படுகிறது என்று முதலாவதாக கூறினோம். அதே போன்று இவ்வாறு ஒரு பெண்ணுக்கு மகர் கொடுத்து திருமணம் முடிப்பது அந்த பெண்ணுக்கு கௌரவமாக அமைகிறது என்ற ஒரு காரணத்தையும் கூறினோம். அதே போன்று ஒரு பெண்ணுக்கு மகர் கொடுத்து திருமணம் முடிப்பதால் அந்த மகர் தொகை அந்த பெண்ணுக்கு சொந்தமான ஒரு பணமாக ஆகுகின்ற காரணத்தினால் அந்த பணத்தை வைத்து அந்த பெண்மணி தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்ளலாம்.
தனக்கு அவசியமானவைகளை வாங்கிக் கொள்ளலாம். திருமண விடயத்திலே தனக்கு ஏதாவது கடன்கள் இருந்தால் அவைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம். இவை அனைத்துக்கும் அது உதவியாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த மகர் விடயத்தை மார்க்கம் கடமையாக்கியிருக்கிறது என்று மூணு வகையான காரணங்களை நாங்கள் கூறினோம். அதே போன்று இன்னொரு விடயத்தையும் பார்த்தோம். அதாவது இந்த மகரை பொறுத்த மட்டிலே அது அந்த மணப்பெண்ணுக்கு மாத்திரம் உரிமையான ஒன்று என்று நாங்கள் பார்த்தோம். அதிலே வழியாக இருக்கக்கூடியவர்களுக்கோ அல்லது அந்த பெண்ணுடைய உறவினர்கள் அல்லது வேறு யாராவது ஒருவர் யாருக்குமே அதில் உரிமை கொண்டாட முடியாது. முழுமையாக அந்த மகர் அந்த பெண்ணுக்குத்தான் சொந்தமானது என்ற விடயத்தையும் அதற்கான ஆதாரத்தையும் உங்களுக்கு நாங்கள் கூறினோம். அதே போன்று திருமண உடன்படிக்கைகள் நடைபெறுகின்ற நேரத்தில் கொடுக்கப்பட்ட மகர் சம்பந்தப்பட்ட விவரத்தை கூறுவது நபி அவர்களுடைய சுன்னாவிலே உள்ளது என்று நாங்கள் கூறினோம். அந்த அடிப்படையிலே திருமண உடன்படிக்கைகள் இடம்பெறுகின்ற சந்தர்ப்பத்தில் எது மகராக கொடுக்கப்பட்டது என்ற அந்த விடயத்தை பகிரங்கமாக சொல்வது விரும்பத்தக்கது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்தது, ஒரு மகரை பொறுத்த மட்டிலே அது எவ்வாறு இருக்க வேண்டும், எந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதையும் உங்களுக்கு கூறினோம். அந்த அடிப்படையில் மகராக கொடுக்கப்படக்கூடியது ஒரு பெருமதி மிக்க ஒன்றாக இருக்க வேண்டும். செல்வத்திலிருந்து பணத்திலிருந்து பெருமதி மிக்கதாகவும் மார்க்கத்திலே பயன்படுத்துவதற்கு ஹலாலானதாகவும் அது இருக்க வேண்டும் என்று முதலாவது நிபந்தனையை கூறினோம். இரண்டாவது ஒரு நிபந்தனை சொன்னோம், மகராக எது கொடுக்கப்படுகிறதோ அது மக்களுக்கு மத்தியிலே அறிமுகமான ஒன்றாக இருக்க வேண்டும். அறிமுகமானது என்று சொல்வதன் மூலம் நாடப்படுவது என்று சொன்னால் எது மகராக கொடுக்கப்படுகிறது என்பதில் தெளிவொன்று இருக்க வேண்டும். அதில் மறைமுகமான வார்த்தை பிரயோகங்கள், சந்தேகத்துக்கிடமான வார்த்தை பிரயோகங்கள் இவைகளை பயன்படுத்தாமல் தெளிவாக இன்ன பொருள் இந்த அளவுல மகராக கொடுக்கப்படுகிறது என்ற ஒரு தெளிவு அந்த இடத்துல இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் நிபந்தனையாக கூறினோம். அதே நேரத்தில் சில நேரங்களில் கூலியை அல்லது ஏதாவது ஒரு பிரயோசனத்தை கூட மகராக ஆக்கலாம் என்ற விடயத்தையும் அதன் விளக்கத்தின் போது உங்களுக்கு நாங்கள் சொன்னோம். கடைசியாக பார்த்த ஒரு மசாலா தான் சென்ற வகுப்பில் மகரை பொறுத்த மட்டிலே அதனை முற்கூட்டியும் கொடுக்கலாம் பிற்படுத்தியும் கொடுக்கலாம் என்று சொல்லி பார்த்தோம். ஒரே அடியாக முழு தொகையை முற்கூட்டி கொடுக்கவும் முடியும், அல்லது ஒரு தொகையை முற்கூட்டி கொடுத்துவிட்டு ஒரு பகுதியை பிற்படுத்தி கொடுக்கலாம், அல்லது முழுமையாக பிற்படுத்தியும் கொடுக்கலாம் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். பொதுவாக திருமண உடன்படிக்கை நடைபெற்று விடும் என்று சொன்னால் அந்த நிமிடமே மணமகன் மீது மகர் தொகை வாஜிபாகிறது. அந்த மகர் தொகையை முழுமையாகவோ அல்லது அதில் ஒரு பகுதியோ உடனடியாக கொடுக்கலாம், அல்லது பிற்படுத்தலாம் முழு தொகையும்.
அல்லது முழு தொகையையும் பிற்படுத்தாமல் ஒரு பகுதியை முற்கூட்டி கொடுத்துவிட்டு ஒரு பகுதியை பிறகு கொடுப்பதாக எங்களுக்கு சொல்லலாம். ஆனாலும் இரண்டு நிபந்தனைகள் அதில் இருக்கிறது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது என்னன்னு சொன்னால், எவ்வளோ காலத்துக்கு நாங்கள் மகரை பிற்படுத்துகிறோமோ அவ்வளோ காலம் எல்லையை அந்த இடத்திலே சொல்ல வேண்டும். இத்தனை மாதத்துக்கு பிறகு அல்லது இந்த மாதத்திலே நான் என்னுடைய பணத்தை தருவேன் என்று சொல்லி நாங்கள் எவ்வளோ காலத்துக்கு பிற்படுத்துகிறோமோ அந்த கால எல்லை தெளிவாக சொல்லப்பட வேண்டும். இரண்டாவது நிபந்தனை என்னன்னு சொன்னால், அந்த கால எல்லை மிக தூரமானதாக இருக்கக்கூடாது. மாற்றமாக சாதாரணமான ஒரு குறுகிய கால எல்லை கொடுத்து அந்த மகர் தொகையை பிற்படுத்தலாம். அவ்வாறு தூரமான, மிகவும் தூரமான கால எல்லை கொடுக்கப்படுகிற நேரத்தில் அதுல நிறைய பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த மகரை சரியான முறையில் நிறைவேற்றுவதில் நிறைய சிக்கல்கள் இருக்கின்றதுனால அவ்வளோ கால எல்லை எடுக்கவும் கூடாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் மகரோடு சம்பந்தப்பட்ட இன்னும் சில சட்டத்திட்டங்களை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அந்த அடிப்படையில மகர் விடயத்திலே எல்லை மீறி செல்வதை பற்றி இப்போது நாங்கள் பார்ப்போம். மகரை பொறுத்த மட்டிலே அதுக்கு கூடிய அளவுக்கும் குறைந்த அளவுக்கும் எல்லை கிடையாது என்று நாங்கள் சொன்னோம். அப்போ ஒரு மனிதருக்கு தான் விரும்பிய அளவை மகராக கொடுக்கலாம். ஆனாலும் மார்க்கத்தில் மகர் விடயத்திலே பேண வேண்டிய ஒரு முக்கியமான அம்சம் என்னென்றால் அதில் எல்லை மீறி நாங்கள் செல்லிவிடக்கூடாது. மாற்றமாக சாதாரணமான ஒரு நிலையில இருப்பதுதான் சுன்னா என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்நாளை எடுத்து பார்க்கிற நேரத்தில் அவர்கள் திருமணம் செய்திருக்கிறார்கள். அவர்கள் கொடுத்த மகர் சம்பந்தமாக வரக்கூடிய செய்திகளை பார்க்கிற நேரத்தில் சாதாரண ஒரு தொகையைத்தான் மகராக கொடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியை பாருங்கள். நான் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்திலே நபி அவர்களுடைய மகர் எந்த அளவு இருந்தது, எவ்வளவு தொகையை மகராக கொடுப்பார்கள் என்று நான் கேட்ட நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க, 12 அரை ஊக்கியா தான் எங்களுக்கு மகராக தருவார்கள். 12 அரை ஊக்கியா தான் எங்களுக்கு மகராக தந்து நபி அவர்கள் திருமணம் முடித்திருக்கிறார்கள் சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள் என்று சொல்லி அபூ சலமா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த செய்தி முஸ்லிம் எனக்கூடிய கிரந்தத்திலே பதிவாயிருக்கிறது. எனவே எங்களுக்கு வழிகாட்டியாக வந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகர் கொடுத்து திருமணம் முடித்திருக்கிறார்கள். அந்த மகரை நபி அவர்கள் சாதாரணமான ஒரு தொகையாகத்தான் கொடுத்திருக்கிறார்கள். அதுல எல்லை மீறி செல்லவில்லை. அதனால மகர் கொடுக்கின்ற விடயத்துல ஒரு சாதாரணமான ஒரு அளவை கொடுக்கிறது சுண்ணாவாக இருந்து கொண்டிருக்கிறது. கூடிய அளவு கொடுக்கலாம், கூடாது என்று சொல்லவில்லை, கொடுக்கலாம். ஆனாலும் ஆக எல்லை மீறி போகாமல் ஒரு நடுத்தரமான ஒரு அளவிலே கொடுப்பதுதான் சுன்னா என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, திருமணம் தொடர்பான சட்டத்திட்டங்கள்ல முக்கியமாக பேசப்படக்கூடிய ஒரு சட்டத்திட்டம் தான் அதாவது கணவன் மனைவி உரிமைகள். இந்த கணவன் மனைவி உரிமைகளை பற்றி இப்போது நாங்கள் பார்ப்போம். பொதுவாக ஒரு திருமண உடன்படிக்கை நடைபெற்று விடும் என்று சொன்னால் அடுத்த நிமிடமே கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய உரிமைகள் என்று சில உரிமைகள் வந்துவிடும். அதே மாதிரி மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டிய உரிமைகள் என்று சில உரிமைகள் மனைவி மீது கடமையாயிரும். அதே மாதிரி இன்னும் சில உரிமைகள் கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் தங்களுக்குள்ளே பேண வேண்டும் என்று சொல்லி சில உரிமைகள் வரும். அப்ப உண்மையிலே இது திருமணமான உடனேயே அந்த அக்குது நிறைவேறிய உடனேயே அது அவர்கள் இருவர் மீதும் தனித்தனியாக கடமையாகிறது. அப்ப இந்த விடயத்தை நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். திருமணம் முடிக்கக்கூடிய ஒரு மணமகன் அவர் நினைத்து கொள்ள வேண்டும், இன்றிலிருந்து என் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என் மீது வந்துவிட்டது என்று நினைத்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி திருமணம் முடிக்கக்கூடிய அந்த மணமகளும் நினைத்துக் கொள்ள வேண்டும், இன்றிலிருந்து என்னுடைய கணவனுக்கு செய்ய வேண்டிய உரிமைகள் கடமைகள் என் மீது இருக்கின்றன என்றதை நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில அவர்கள் அந்த திருமண வாழ்க்கையை ஆரம்பிப்பாங்கன்னு சொன்னா அல்லாஹ்வோட உதவியால கடைசி வரைக்கும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் தங்களுடைய உரிமைகளை நல்ல முறையிலே பேணிக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். அதனால கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய உரிமைகள், மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டிய உரிமைகள், ரெண்டு பேரும் தங்களுக்குள்ளே பேண வேண்டிய உரிமைகள் இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பிலே நாங்கள் பார்ப்போம். அதுல முதலாவது என்னன்னு சொன்னால், மனைவிக்கு கணவன் செய்ய வேண்டிய உரிமைகள். கணவனாக வரக்கூடிய ஒருவர் தன்னுடைய மனைவிக்கு என்னென்ன உரிமைகளை செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் பார்ப்போம். அந்த அடிப்படையில ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய உரிமைகள்ல முதன்மையான ஒரு உரிமை என்னென்றால் அந்த மனைவியுடைய மகரை கொடுத்து விடுவது. மனைவியுடைய மகரை கொடுத்து விடுவது. மகர் என்பது மனைவிக்கு சொந்தமான ஒரு உரிமை. அப்ப அந்த கணவன் என்ன செய்ய வேண்டும் சொன்னா, அந்த மகரை உரிய நேரத்துல நல்ல அமைப்புல அந்த மகரை கொடுத்து விட வேண்டும். இதுதான் முதலாவது ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய உரிமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகிறான், வஆத்துன் நிஸாஅ சதுகாத்திஹின்ன நிஹ்லா என்று அல்லாஹு தாலா சொல்றான். அதாவது பெண்களுக்கு அவர்களுடைய மகர்களை கட்டாயமான அமைப்புல மன நிறைவோட நீங்க அதை கொடுத்து விடுங்கள் என்று அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சூரா நிசாவுடைய 4வது வசனத்திலே கூறுகின்றான். எனவே அந்த அடிப்படையில ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்குரிய மகரை கொடுப்பது ஒரு கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு உரிமை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதிலே நாங்கள் விளையாடக்கூடாது. சமூகத்திலே மகர் விடயத்திலே பொடுபோக்கான ஒரு நிலைமை இருப்பதை நாம் பார்க்கலாம். அது பாரம்பரியமாக அதை ஒரு ரூபாவை மேலதிகமாக வைத்து கொடுக்கக்கூடிய அமைப்பு, இதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியான ஒரு அமைப்பிலே மகர் கொடுப்பதற்கு சொல்லவில்லை. ஆனால் திருமணம் முடிக்கிற நேரத்தில் ஒரு சிறிய ஒரு தொகை, ஒரு 100 ரூபாவோடு ஒரு ரூபாயை சேர்த்து கொடுக்கிறது, அல்ல 1000 ரூபாவோடு ஒரு ரூபாவை சேர்த்து கொடுத்து இதுதான் மகர் அமைப்பு என்று சொல்றது. இதுக்கு எந்த ஒரு அடிப்படையும் கிடையாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மாற்றமாக ஒருவர் திருமணம் முடிக்கிற நேரத்தில் அவர் விரும்புகின்ற ஒரு தொகையை மனம் வந்து மகிழ்ச்சியோடு அதை கொடுக்க வேண்டும். ஒரு நிர்பந்தமான மாதிரியோ அல்லது வெறுப்போட மாதிரியோ அதை கொடுப்பதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். இது முதலாவது கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய உரிமையாக இருந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவது கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய உரிமை என்னன்னு சொன்னால், அந்த மனைவிக்கு தேவையான அனைத்து விடயங்களையும் செய்து கொடுப்பது. ஏன்னா ஒரு பெண்மணி திருமணத்தின் மூலமாக ஒரு ஆணுக்கு சொந்தமானதாக மாறுகிறார். ஒரு ஆணுக்கு உரிமையாளராக ஒரு பெண்மணி மாறுகிறார். அது வரைக்கும் அந்த பெண்மணி தன்னுடைய தந்தையுடைய பொறுப்பிலே அல்லது வழிமார்களாக வரக்கூடிய யாராவது ஒருவருடைய பொறுப்பிலே அந்த பெண்மணி இருப்பார். அவருடைய தேவைகளை தந்தையிடத்திலே அல்லது சகோதரத்திலே கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமையில தான் அந்த பெண்மணி திருமணத்துக்கு முன்னுள்ள வாழ்க்கையிலே இருப்பாள். எப்போது அவள் திருமணம் முடிக்கின்றாரோ அதற்கு பிறகு தன்னுடைய தந்தையிடத்திலோ சகோதரிடத்திலோ அல்லது வழிகளாக வரக்கூடிய யாரிடத்திலோ கேட்டு போவதை அவள் விட்டு விடுவாள். இப்ப முழுமையாக ஒரு ஆணுக்கு சொந்தமானவராக அவள் மாறுகின்ற நேரத்தில் அந்த பெண்ணுடைய அனைத்து தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடியவராக அந்த ஆண் இருக்க வேண்டும். அந்த ஆண் தன்னுடைய பொறுப்பாக அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். நிறைய ஆண்களிடத்திலே இது விடயத்திலே பலவீனமான ஒரு நிலைமையை பார்க்கலாம். பெண்ணிடத்திலே சாதாரணமாக பணம் இருக்கிறதை கண்டு கொண்டால் அல்லது பெண் அவளுடைய வேலை அவளுக்கு செய்யக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிற மாதிரி இருக்கிறத கண்டன்னு சொன்னால் அன்றிலிருந்து அந்த கணவன் என்ன செய்யறான்டா தன்னுடைய அந்த மனைவிக்கு செலவழிக்க வேண்டும் என்ற அந்த கடமையை அந்த பொறுப்பை அப்படியே மறந்து விடுகிறார். கடைசி வரைக்கும் அந்த மனைவிக்காண்டி செலவழிக்காத ஒரு நிலைமையில தன் வாழ்க்கையை அந்த கணவன் கொண்டு போவார். இது தவறான நிலைப்பாடு. எதாக இருந்தாலும் அந்த பெண்ணிடத்திலே செல்வம் இருந்தாலும் கூட அது அவருடைய மனைவி, அந்த மனைவிக்கு செலவுகளை செய்வது, உண்ண கொடுப்பது, ஆடைகளை வாங்கி கொடுப்பது கணவனாகி அவருடைய கடமை. எனவே அந்த கடமையை அவர் செய்வது அந்த மனைவிக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமை உரிமையாக இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அந்த அடிப்படையில ஒரு கணவன் என்ன செய்ய வேண்டும் என்றால் தன்னுடைய மனைவியுடைய அனைத்து செலவுகளையும் மேற்கொள்ள வேண்டும். அவளுடைய வைத்திய செலவுகள், உணவோடு சம்பந்தப்பட்ட செலவுகள், அதே மாதிரி ஆடையோடு சம்பந்தப்பட்ட செலவுகள், இப்படி அதே மாதிரி அவளுக்கு வாழ்வதற்கென்ற ஒரு இடத்தை தயார்படுத்தி கொடுக்கிற இதோட சம்பந்தப்பட்ட செலவுகள், இது அனைத்தையும் ஒரு கணவன் பொறுப்பாக எடுத்து செய்ய வேண்டும். இது கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய ஒரு உரிமை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகிறான், அர்-ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, அதாவது ஆண்களை பொறுத்த மட்டிலே அவர்கள் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் சொல்றான்.
ஆண் பெண் என்று இரண்டு சாராரை அல்லாஹு தாலா படைத்திருக்கிறான். அதிலே ஆண்கள் தான் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். பெண்கள் ஆண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் என்றோ அல்லது ஆண்களும் பெண்களும் சமமானவர்கள் என்றோ மார்க்கம் சொல்லவில்லை. மாற்றமாக எப்படி மார்க்கம் ஆண்களையும் பெண்களையும் வித்தியாசப்படுத்தி காட்டுதுன்னு சொன்னால், பெண்களை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் ஆண்கள். அப்ப ஆண்கள் தான் பெண்களை நிர்வாகம் செய்ய வேண்டும், அவர்களுக்கு தேவையானவைகளை செய்து கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு பிரயாணங்கள் போகும்போது கூட்டிக் கொண்டு செல்ல வேண்டும், அவர்களுக்கு ஆடைகள், உணவு தேவைகள், குடிபான தேவைகள் இதில் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். அனைத்து வகையான பெண்களுடைய தேவைகளை ஆண்கள் தான் செய்ய வேண்டும். சில குடும்பங்கள்ல என்ன நிலைமை மாறி இருக்குதுன்னு சொன்னால், பெண்களே அவங்களோட விடயங்களை அவங்களே செய்ய வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. காரணம், திருமணத்துடைய ஆரம்ப காலம் முதல் அந்த கணவன் அது விடயத்திலே பொடுபோக்காக இருப்பது அல்ல தன்னுடைய கடமையை அவர் உணராமல் இருப்பதனால தான் இப்படியான ஒரு நிலைமை நீடிச்சு கொண்டு போவதை நான் பார்க்கலாம். அப்ப அவங்களே அவங்களுடைய பிரயாணங்களை மேற்கொள்றாங்க. ஆடை வேணுமென்று அவங்களே ஒன்று கணவனிடத்திலே பணத்தை வாங்கி கொண்டு அல்ல யார்கிட்டையாவது கடனை வாங்கி கொண்டு அவங்களே அவங்களுடைய ஆடை தேவைகளை வாங்குவதற்காக தனியாக போகிறார்கள், தனியாக பிரயாணம் செய்கிறார்கள். அவங்களுக்கு விருப்பமானது அவங்களுக்கு தேவையானதுகளை அவங்களே செய்யக்கூடிய நிலைமையில் இருப்பேன்னு பார்க்குது. உண்மையிலே பிழையான நிலைப்பாடு. மாற்றமாக தன்னோட குடும்பத்திலே தன்னோட பொறுப்பிலே உள்ள எந்த ஒரு பெண்மணியாக இருந்தாலும் அந்த பெண்மணியுடைய அனைத்து தேவைகளையும் அந்த ஆண்மகன் தான் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். அவளோடு சேர்ந்து பிரயாணம் போக வேண்டும், அவளோடு சேர்ந்து சென்று அவளுக்கு தேவையானவைகளை வாங்கி கொடுக்க வேண்டும். அது அந்த பெண்மணிக்கு நல்ல ஒரு திருப்தியை உண்டாக்கும். குடும்ப வாழ்க்கையில அந்த பெண்மணிக்கு நல்ல ஒரு திருப்தியை உண்டாக்கும். கணவனுடைய உண்மையான அன்பை புரிந்து கொள்வதற்கும் அது வாய்ப்பா இருக்கும். அந்த பெண்மணி சிந்திப்பால், என்னுடைய அனைத்து தேவையிலும் என்னோடு என்னுடைய கணவன் இருக்கிறார், என்னுடைய அனைத்து தேவையை அவர் நிறைவேற்றி தருகிறார், எங்க போக வேண்டுமென என்னை அழைத்து செல்கிறார். இது மாதிரியான ஒரு நல்லெண்ணம், அந்த கணவனை பற்றிய நல்லெண்ணம் அந்த பெண்ணுடைய மனதிலே உண்டாகும். நாங்க எதை சொன்னாலும் கட்டுப்படக்கூடிய நிலைமைக்கு அந்த பெண்மணி மாறிவிடுவார். அப்படி இல்லாமல் அவளுடைய விடயத்தை அவளை செய்து கொள்ளட்டும் என்று பொடுபோக்காக அவளை விட்டுவிட்டு நாங்க எங்களோட பாட்டில் இருப்போம் என்றால் அந்த பெண்ணுடைய மனதில் எப்படியான எண்ணம் வளரும் என்றால், என்னுடைய கணவன் என்னை கவனிப்பது கிடையாது, என்னுடைய விடயத்தில் கொஞ்சம் கூட அக்கறை காட்டுவது கிடையாது என்று சொல்லி தன்னை கணவன் தன்னை விட்டு ஒதுங்கியவராக கருதி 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 கடைசியில கணவனை இல்லாமலே எனக்கு வாழ்ந்து கொள்ளலாம் என்ற ஒரு நிலைமைக்கு அந்த பெண்மணி மாறிவிடுவார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்ப பெண்களுடைய விடயத்தில ஆண்கள் தங்களுடைய பொறுப்பை நல்ல முறையில சிந்தித்து அதன்படி செயலாற்றுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறாங்க. அவங்க எங்களுக்கு பொறுப்புக்குள்ள இருக்கிறவங்க. ரிஜாலு கவ்வாமுனால நிசா, ஆண்கள் தான் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர் என்று அல்லாஹ் தாலா சொல்லி இருக்கிறதுனால எங்களோட பொறுப்புக்குள்ளவங்களை நல்ல முறையில நிர்வாகம் செய்யறது எங்களோட கடமை என்பதை நாங்கள் எப்போதும் நல்ல முறையில புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா ஏன் ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர் என்று சொல்றான் என்றால், தொடர்ந்து அல்லாஹ் சொல்றான், பிமா ஃபத்தலல்லாஹு பஅதஹும் அலா பஅதின், அவர்கள் சிலர்களில் சிலரை அல்லாஹு தஆலா சிறப்புப்படுத்தியிருக்கிறான். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சிலரை விட சிலரை சிறப்புப்படுத்தியிருக்கிறான். அப்படி சிறப்புப்படுத்தியிருக்கின்ற காரணத்தால சிறப்புக்குரிய அந்த ஆண்கள் அவங்கள யாரை விட சிறப்புப்படுத்தப்பட்டிருக்கிறோமோ அந்த அவங்கள நிர்வாகம் செய்வது அந்த ஆண்களோட கடமை என்ற அல்லாஹு தஆலா இதுல உணர்த்துகிறார். அல்லாஹு தஆலா ஆணையும் பெண்ணையும் படைக்கிற நேரத்தில் சிலரை விட சிலரை சிறப்புப்படுத்தியிருக்கிறான். அதை காரணமாக கொண்டு அல்லாஹ்வுடைய சிறப்புகளையும் அருள்களையும் பேரருள்களையும் பெற்றவர்கள் தங்களுடைய நிர்வாகத்துக்கு கீழால் இருக்கின்றவர்களை நல்ல முறையில வழிநடாத்த வேண்டும் என்ற அல்லாஹ் தஆலா இதிலே சொல்கிறான். வபிமா அன்ஃபகு மின் அம்வாலிஹிம், அதே மாதிரி இந்த ஆண்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் அவங்களோட சொத்துகளில் இருந்து செலவழிக்கிறார்கள், தேவையானவைகளை செய்து கொடுக்கிறார்கள். அப்ப அதனாலேயும் தான் ஆண்கள் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் என்று அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா காரணமாக கூறுகின்றான். இதனை சூரா நிசாவுடைய 34வது வசனத்திலே பார்க்கலாம். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு திருமணமான ஒரு ஆணை பொறுத்த மட்டிலே அவர் தன்னுடைய மனைவிக்கு உரிய செலவுகளை செய்வது, அவருக்குரிய ஆடைகளை வாங்கி கொடுப்பது, அது மாதிரி இருப்பிட வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பது, இது மாதிரியான வேலைகளை செய்து கொடுப்பது அந்த மனைவிக்கு செய்ய வேண்டிய உரிமை என்பதை நாங்கள் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட பல ஹதீஸ்களிலே சொல்லியிருக்கிறார்கள். உதாரணமாக ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய இந்த ஹதீஸை பாருங்கள். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒரு குத்பாவை பற்றி கூறுகிற நேரத்திலே நபி அவர்கள் அந்த குத்பாவிலே சொன்னார்கள், வலஹுன்ன அலைக்கும் ரிஸ்குஹுன்ன வகிஸ்வத்துஹுன்ன பில் மஅரூஃப். அதாவது அந்த பெண்கள் மீது உங்களுடைய கடமை பொறுப்பு என்னன்னு சொன்னால் அந்த பெண்களுக்கு உணவளிப்பது, அதே மாதிரி அந்த பெண்களுடைய ஆடை தேவையான ஆடைகளை வாங்கி கொடுப்பது, இவற்றை நல்ல முறையிலே மேற்கொள்வது உங்கள் மீது கடமையான ஒன்று என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குத்பாவின் போது கூறினார்கள் என்று ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த செய்தி முஸ்லிம் எனக்கூடிய கிரந்தத்திலே பதிவாயிருக்கிறது. அதனால கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தன்னுடைய பொறுப்பின் கீழால் இருக்கக்கூடிய மனைவிக்கு இது அனைத்தையும் நிறைவேற்றி கொடுப்பது அந்த கணவனுடைய பொறுப்பு கடமை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஒரு கணவன் தன்னுடைய மனைவிக்கு நிறைவேற்ற வேண்டிய அடுத்த கடமை என்னன்னு சொன்னால் அந்த மனைவியை திருப்திப்படுத்துவது, அந்த மனைவியுடைய இச்சையை தீர்த்து வைப்பது, அந்த மனைவியுடைய ஆசையை தீர்த்து வைப்பது. இது ஒரு கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அந்த திருமணமான அந்த மனைவியை பொறுத்த மட்டிலே தன்னுடைய இச்சைகளை ஆசைகளை வேறொரு ஆணிடத்திலே போய் நிறைவேற்ற முடியாது. அது மார்க்கத்திலே ஹராம். அப்ப ஒரு பெண்மணி தன்னுடைய ஆசைகளை அடைந்து கொள்வதாக இருந்தால், இச்சைகளை தீர்த்து கொள்வதாக இருந்தால், அது கணவன் என்ற அந்த ஆணோடு மாத்திரம்தான் அதனை தீர்த்து கொள்ள முடியும். அப்ப இதை ஒவ்வொரு கணவனும் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். மனதிலே வைத்துக் கொண்டு அந்த அடிப்படையில அந்த பெண்ணை திருப்திப்படுத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அது இல்லாம திருமணம் ஆன ஆரம்ப காலங்கள்ல மனைவியோட இரக்கமாகவும் விளையாட்டாகவும் அதே நேரத்தில் அவருடைய ஆசைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய அமைப்பிலையும் இருந்துவிட்டு அதற்கு பிறகு பிள்ளைகளான உடனேயே மனைவியை ஒதுக்கக்கூடியவர்களாக, அல்லது மனைவியோடு ஆரம்ப காலத்தில் உள்ள இரக்கங்களை குறைத்து கொள்ளக்கூடியவர்களாக, அல்ல மனைவியோடு ஆரம்ப காலத்தை இரக்கமாக செல்லமாக பேசி அந்த வார்த்தைகளை தவிர்த்து கொள்ளக்கூடிய நிலையில நாங்கள் இருப்போம்னு சொன்னால் நிச்சயமாக அந்த கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த தொடர்பு என்பது அப்படியே பலவீனம் அடைந்து போகக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படும். அப்ப அதனால கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மனைவியோடு இருக்கக்கூடிய இரக்கம் எப்போதும் எங்களிடத்துல இருக்க வேண்டும். அது பிள்ளைகள் ஆகுவதற்கு முன்னர் இருந்தாலும் சரி, பிள்ளைகள் ஆனதற்கு பிறகா இருந்தாலும் சரி, அந்த இரக்கம் எப்போதும் எங்களோட மனசுல இருக்க வேண்டும். எப்போதுக்கும் ஒரே மாதிரி பேசக்கூடியவர்களாக, ஒரே மாதிரி செல்லமாக பேசக்கூடியவர்களாக, அதே நேரத்தில் அவருடைய தேவைகளை அந்தந்த சந்தர்ப்பத்திலே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பிலே நாங்கள் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைப்பாடு எங்கள்கிட்ட இருக்க வேண்டும். ஏன்னா அது நாங்கள் எங்களோட மனைவிக்கு செய்ய வேண்டிய உரிமையும் கடமையுமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த குஃபாரான சமூகத்துல நாங்கள் இதனால இந்த விடயத்திலே ஏற்பட்ட பலவீனத்தால வந்த விபரீதங்களை நான் பார்த்துட்டு இருக்கிறோம். அவர்களுடைய பெண்களுடைய கணவன்மார்களை பொறுத்த மட்டும் அவங்க மதுபானம் மருந்தக்கூடியவர்களாகவும், அதே நேரத்திலே அசிங்கமான தோற்றத்திலே உள்ளவர்களாகவும், அதே மாதிரி கள்ள தொடர்புகளை வைக்கக்கூடிய நிலைமையில இந்த குஃபாரான சமூகத்திலே பார்க்கிறோம். அவர்களுடைய மனைவிமார்களும் கூட கணவன் தன்னோடு இல்லாத காரணத்தினால், அல்ல கணவனிடத்தில் நெருங்க முடியாத காரணத்தினால், அல்ல கணவனுடைய அந்த சுபாவங்கள் பிடிக்காத காரணத்தினால அவங்க வேற வேற தொடர்புகளை வைத்திருப்பதை இன்றைக்கு நிதர்சனமாக சமூகத்துல பார்க்கிறோம். இந்த கணவன் மனைவிக்கு இடையில் உள்ள அந்த இரக்கமான தொடர்பு என்பது ஒருத்தருக்கொத்தர் அவரவருடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அந்த தொடர்பானது அது எப்போக்குமே நல்ல நிலையில இருக்கணும். அது நல்ல நிலையில இல்லாமல் போற நேரத்துல யாருடைய சைட்ல பலவீனம் இருக்கிறதோ அவர் வேறொரு வழிக்கு போவதற்கு அது வாய்ப்பா இருக்கும். அதனால கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மனைவியுடைய இச்சைகளை ஆசைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு பொறுப்பும் ஒரு கணவனுக்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா சூரா பக்கராவுடைய 223வது வசனத்திலே கூறும்போது கூறுகிறான், நிசாஉக்கும் ஹர்சுன் லக்கும் ஃபஅது ஹர்சக்கும் அன்னா ஷி'தும். உங்களுடைய மனைவிமார்களை பொறுத்த மட்டிலே அவர்கள் உங்களுடைய விளைநிலங்களாக இருக்கின்றார்கள். எனவே உங்களுடைய விளைநிலங்களை நீங்கள் நாடுகின்ற அமைப்பிலே சென்று அடைந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். இது மனைவியுடைய ஆசைகளை நிறைவேற்றுகின்ற விடயத்தில் கணவன் முன்முறமாக இருக்க வேண்டும். அவருடைய இச்சைகளை தீர்க்கின்ற விடயத்திலே கணவன் பொறுப்போடும் கடமையோடும் இருக்க வேண்டும் என்றதுதான் இது உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையில மனைவியோடு உள்ள இரக்கம் எப்போக்கும் ஒரே மாதிரி இருக்க வேண்டும். அவருடைய ஆசைகள், அவள் கணவன் அடிப்படையில ஒரு ஆணிடத்துல எதிர்பார்க்கக்கூடிய அம்சங்கள் அனைத்தையும் கணவன் நல்ல முறையிலே தீர்த்து வைக்கக்கூடியவராக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் தொடராக நடக்கக்கூடிய வகுப்புகள்ல கணவன் மனைவியுடைய உரிமையோடு சம்பந்தப்பட்ட இன்னும் சில அம்சங்களை பார்ப்போம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.